Welcome to Kishore Academy. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth standard social science முத்து துறைமுக நிகழ்வை விவரி. இந்த டூ மார்க் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பரில் ஹவாயில் உள்ள அமெரிக்க கப்பற்படை தளமான முத்து துறைமுகத்தின் மீது ஜப்பானிய விமானப்படைகள் முன் அறிவிப்பின்றி பெரும் தாக்குதலை தொடுத்தன. ஜப்பான் என்ன பண்ணாங்க? அமெரிக்காவோட கப்பற்படை தளமான ஹவாயில் இருக்கிற ஒரு முத்து துறைமுகத்தின் மீது என்ன பண்ணாங்க? எந்த விதமான முன்னறிவிப்பும் கொடுக்காம ஒரு பெரும் தாக்குதலை நடத்தியது. அமெரிக்காவின் பசிபிக் கப்பற்படையை முடக்கிவிட்டால் தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுக்கும் போது எதிர்ப்பேதும் இருக்காது என ஜப்பான் நினைத்ததே இதற்கு காரணமாகும். ஜப்பான் என்ன நினைச்சாங்களா, இந்த அமெரிக்காவோட பசிபிக் கப்பற்படையை நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுக்கும் போது எந்த விதமான எதிர்ப்பும் நம்மளுக்கு வராது அப்படின்னு நினைச்சது தான் இதற்கு முக்கிய காரணம். இத்தாக்குதலில் பல போர் கப்பல்களும் போர் விமானங்களும் அழிக்கப்பட்டன. அமெரிக்க வீரர்கள் பலர் கொல்லப்பட்டன. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் நடந்த இந்த போரினால பல வீரர்கள் கொல்லப்பட்டனர். மிக முக்கியமாக இத்தாக்குதல் பெருமளவிலான வளங்களை கொண்டிருந்த அமெரிக்க நாட்டை நேச நாடுகளின் அணியில் இப்போரில் பங்கேற்க வைத்தது. இந்த இந்த தாக்குதல் மூலமாக அமெரிக்கா என்ன பண்ணாங்க? நேச நாடுகளின் அணியில் சேர்ந்தாங்க. உங்களுக்கே தெரியும், முதல் இரண்டாம் உலகப் போரில் இரு எதிரணிகள், இரு முக்கிய எதிரணி குழுக்கள் இருந்தன. எதெல்லாம்? ஒன்று அச்சு நாடுகள், இன்னொன்று நேச நாடுகள். அச்சு நாடுகளோட அணியில தான் ஜப்பான் இருந்துச்சு. அதை எதிர்க்கிறதுக்காக அமெரிக்கா நேச நாடுகளுடைய அணியில் சேர்ந்தது. அச்சு ஆடு அச்சு நாடுகளினுடைய முக்கிய நோக்கங்கள் என்னவா இருந்துச்சு அப்படின்னா, பல நாடுகளை கைப்பற்றணும், அந்த நாட்டிலலாம் தங்களுடைய ஆ ஆதிக்கத்தை செலுத்தணுங்கிறது தான் அதோட எண்ணங்கள். ஆனால் நேச நாடுகள் என்ன பண்ணாங்க? அச்சு நாடுகளை எதிர்த்து அவங்களுடைய ஆக்கிரமிப்பெல்லாம் எதிர்த்து போராடணுங்கிறது தான். Describe the Pearl Harbour Incident. On December nineteen forty-one, Japan attacked American naval installation in Pearl Harbor, Hawaii without warning. The idea was to cripple America's Pacific fleet so that Japan would not face any opposition in its offensive against Southeast Asian countries. Many battleships and numerous fighter planes were destroyed. Most importantly, it brought the United States with its enormous resource into the war as a part of the Allies. Thank you.